இப்போ வந்து இந்த உலகில் நாம் புகழ் வாங்கணும், பெயர் எடுக்கணும், நல்லா பெயர் வாங்கணும், மக்கள்கிட்ட வந்து ஒரு புகழ் பெற வேண்டும் அப்படிங்கிறக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? இப்போ ஏதாவது ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அந்த துறையில் நம்ம வந்து கடினமாக உழைத்து, இப்போ ஒரு டாக்டர்னால் அவர் அந்த துறை மூலம் புகழ் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஒரு பாடகர்னால் அவர் அந்த துறை மூலம் நல்ல பாடல் பாடி அதன் மூலம் மக்களிடம் புகழ் பெற ஆசைப்படுகிறார். அதேமாதிரி ஒரு விளையாட்டு வீரர் தனது விளையாட்டு திறமையால் புகழ் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்புறம் ஒரு அரசியல்வாதி சிறப்பாக செயல்பட்டு மக்களை ஆட்சி செய்து அதன் மூலம் புகழ் பெற வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறார். இப்படி இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒவ்வொருவரும் தாங்கள் செய்கின்ற அந்த தொழில் மூலம் புகழ் பெற வேண்டும் என்று அவற்றில் கடினமாக உழைக்கின்றனர். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040 வரைக்கும் தான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் தான் நீ வந்து புகழ் பெறணுன்னா நீங்கள் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகி அந்த துறையில் புகழ் பெறணும், இன்ஜினியர் ஆகி அந்த துறையில் புகழ் பெறுறது, பாடகராகி அந்த சினிமா இயக்குனர், அரசியல்வாதி அப்படின்னு இப்படி ஒவ்வொரு துறை இருக்குது. இப்போ 2040க்கு பிறகு இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துடும். அதுக்கப்புறம் எல்லோரும் யாரும் இன்ஜினியர் இங்கே யாரும் அந்த புகழ் பெறுகிற இன்ஜினியராக இருந்து, டாக்டராக இருந்து, அரசியல்வாதியாக இருந்து, விஞ்ஞானியாக இருந்து, பொறியாளராக இருந்து நீங்கள் புகழ் பெற வேண்டும் என்கிற அந்த முயற்சி அதன் பிறகு வாய்க்காது. இது இடையில வந்தது தான். இந்த மாதிரியான ஒரு நடைமுறை இடையில வந்தது, இடையில போயிடும். அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்து விடுகிறது. அப்போ அங்கே வாழ்கிற மக்கள் புகழ் பெறுவதற்காக என்ன பண்ணுவாங்க? எதை சார்ந்திருப்பார்கள்? அவர்கள் எல்லாருமே தொழில் செய்வாங்க. எல்லாரும் ஒரே தொழில் தான் செய்கிறாங்க. விவசாயம் என்கிற ஒரே தொழிலை தான் செய்வார்கள். அதுதான் தொழிலும் கூட. இயற்கை விதிமுறைப்படி விவசாயம் மட்டும்தான் தொழில். அதனால் எல்லாருமே தொழில் பண்ணுவாங்க. 3 மணி நேரம் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் 2 ஏக்கர் விளைநிலம் ஒரே அளவு தான் கொடுத்துருக்காங்க. அப்போது புகழ் பெறுவதற்காக இயற்கையோடு இணைந்து வாழ்கிற மக்கள் எந்த செயலை பிரதானமாக செய்வார்கள்? இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு மருத்துவரோ என்ன பண்ணுறார்? மருத்துவ தொழிலை நல்ல சிறப்பாக செய்து அதன் மூலம் மக்களிடம் புகழ் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதே மாதிரி இன்னொரு பொறியாளர் என்ன பண்ணுறாரு? ஒரு வீடு கட்டுற பொறியாளர், அவர் சிறப்பாக வீட்டை கட்டி கொடுத்து அதன் மூலம் புகழ் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஒரு இயக்குனர், சினிமா இயக்குனர் நல்ல சிறப்பான ஒரு படம் எடுத்து அதன் மூலம் புகழ் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்படி இருக்கும்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே எல்லாருமே ஒரே தொழில் தான் பண்ணுறாங்க. எல்லோரும் விவசாயம் தான் பண்ணுறாங்க. அது 3 மணி நேரம் தான் பண்ணுறாங்க. கடினமாக உழைச்சி அதில் பேர் வாங்குறதுக்கு அங்கே 3 மணி நேரம் தான் எல்லாருக்கும் ஒரே அளவு நேரம் தான் கொடுக்கப்படுகிறது. அப்போது அவங்க அப்போ எதுலேருந்து தான் அவங்க புகழ் பெறுவாங்க? மற்றவர்களிடம் இருந்து தங்களுக்கான புகழை தங்களை வந்து முன்னிலைப்படுத்துவதற்கு எந்த செயலை ஆதாரமாக கொள்வார், நம்புவார்கள்? இப்போ இங்கே வந்து நீங்கள் ஒரு சினிமா இயக்குனர்னா அவர் திரைப்படத்தின் மூலம் நல்ல திரைப்படம் எடுத்து மக்கள்கிட்ட பேர் வாங்குறார், அப்படி தானே?
ஆனால் வந்து ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040 பிறகு வரப்போகிற வாழ்க்கையில் அங்கே உள்ளவங்க எதை அந்த மாதிரி எதாவது ஒன்று எடுத்து பண்ணுவாங்களா? அப்படி கிடையாது. எல்லா விஷயத்தையுமே சிறப்பாக பண்ணணும்னு நினைப்பாங்க. அதனால 3 மணி நேரம் தான் தொழில். அந்த வேலையை 3 மணி நேரம் சிறப்பாக செய்வாங்க. அப்போ எல்லாருக்குமே புகழ். எல்லாருமே அந்த 3 மணி நேரம் சிறப்பாக செஞ்சு விவசாயத்தின் மூலமாக தாங்கள் செய்கிற அந்த விவசாய தொழில் மூலமாக ஒரு புகழை பெறுவார்கள். 3 மணி நேரம் சிறப்பாக செய்து எல்லாருமே சிறப்பாக செய்வாங்க, எல்லாருக்குமே புகழ் கிடைக்கும். எப்படி அது பேப்பரில் வர்றது, நியூஸ் பேப்பரில், டிவியில், அங்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. மின்சாரம் கிடையாது, தொலைக்காட்சி பெட்டி எதுவுமே கிடையாது. அவரவர்களுக்கு தெரிந்த உறவினர்கள், எல்லாருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, குடும்பத்தார்கள் இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரர், பக்கத்து கூட்டு குடும்பத்தினர் இப்படி இருப்பாங்க. இவர்களிடம் யார்கிட்ட இவங்க பேசுகிறாங்களோ நேரடியாக அவர்களிடமிருந்து இவர்கள் புகழை பெறுவார்கள். இவங்க யார்கிட்ட பேசுகிறாங்களோ அவங்களுக்கு இவர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளை இவர்கள் புகழ் பாடுவார்கள். அதனால் வந்து புகழ்ங்கிறது என்னென்னாக்கா, இங்கே தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நம்மளை பற்றி டிவியில் சொல்லணும், அல்லது நியூஸ் பேப்பரில் வரணும், புத்தகங்களில் வரணும், அல்லது தொலைக்காட்சி பெட்டியில் வரணும், நியூஸில் வரணும், இதைத்தான் புகழ்னு நம்ம நினைக்கிறோம். இது இந்த இயந்திர அறிவியல் உலகில் புகழ் பெறுவதற்கான ஒரு வழிமுறை. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து புகழ் பெறுவதற்கு அங்கே பத்திரிகைகள் கிடையாது, டிவி கிடையாது, இந்த மாதிரி ஊடகங்கள் எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து நீங்கள் புகழ் பெறுவதற்காக ஊடகங்களே யாருன்னா மக்கள் தான். நீங்கள் யார்கிட்ட நேரடியாக பேசுகிறீங்களோ, உங்கள் உறவினர்கள், குடும்பத்தினர், பக்கத்து வீட்டுக்காரர், பக்கத்து கூட்டு குடும்பத்தினர், நண்பர்கள், இதுதான் வந்து அந்த தெரு. நீங்கள் எந்த தெருவில் வாழ்கிறீங்களோ அந்த தெருவில் உங்கள் ஊரில் உங்களெல்லாம் யாருக்கெல்லாம் நேரடியாக தெரியுமோ அவர்கள் மூலம் நீங்கள் புகழ் பெறுவீர்கள். அவர்கள் யார்கிட்டெல்லாம் நீங்கள் நேரடியாக பேசுகிறீங்களோ தினமும், அப்படி ஒரு 10 பேர், ஒவ்வொருத்தருக்கும் 10 பேர் 20 பேர் கூட இருக்கலாம், 20 பேர் 30 பேர் கூட இருக்கலாம். அவ்வளோதான். நேரடியாக தெரிந்த அந்த 20 பேர் அல்லது 30 பேர் 40 பேர் கூட இருக்கலாம். அந்த தெருவில் உங்களை ஒரு தெருவில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அந்த தெருவில் உள்ள எல்லாத்துக்கும் உங்களை தெரியும். அதனால் உங்கள் செயல்பாடு எல்லாத்தையும் எல்லாருமே பேசுவாங்க, எல்லாரை பற்றியும் எல்லாருமே பேசுவாங்க. எல்லாரையும் பற்றி பேசுவாங்களான்னு இல்லாமல் தனக்கு பிடித்தவர்களை பற்றி பேசுவார்கள், பிடிக்காதவங்களை பற்றிலாம் பேச மாட்டாங்க. பிடித்தவர்களை பற்றி பேசுவதை மட்டும் அதிக ஆர்வமோடு இருப்பாங்க. அதனால் ஒரு தெருவில் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்க எத்தனை பேர், 20 பேரா 30 பேரா, நீங்கள் டெய்லி எத்தனை பேரை பார்த்து பேசுகிறீங்க, அப்போ அவங்க தான் உங்களை பற்றி பேசுவாங்க. அப்போ உங்களுக்கு பிடித்தவர்களை பற்றி நீங்கள் பேசுவீங்க. இப்படி ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கு பிடித்தவர்களை பற்றி பேசுவார்கள். இதுதான் புகழ். அவரவர்களுக்கு பிடித்தவர்களை பற்றி அவரவர்கள் செய்கிற வேலைகள் எல்லா வேலையும் செய்வாங்க. அதாவது தொழில் செய்வாங்க, குடும்பத்தினரோடு மனைவியோடு அன்பாக நடந்து கொள்வார்கள், உதவியாக நடந்து கொள்வார்கள், குடும்பத்திற்கு உதவியாக இருப்பார்கள். அப்புறம் வந்து நல்லா ஆட்சி செய்வாங்க. எல்லாருக்குமே சுழற்சி முறையில் ஆட்சி செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால் நல்லா ஆட்சி பண்ணுவாங்க. இப்படி விவசாயம் பண்ணுவாங்க, விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, பாடல் பாடுவாங்க, கதை சொல்லுவாங்க. இப்படி இவங்க செய்கிற எல்லா செயல்களையும் பற்றி அவர்களுக்கு பிடித்தமானவர்கள் பேசுவாங்க. நல்லா கதை சொல்லுவாவா, நேற்று ஒரு கதை சொன்னால் சூப்பராக இருந்துச்சு, அந்த மாதிரி அவள் நல்லா பாடுவா, அவள் நல்ல நல்ல விவசாயத்தில் நல்ல அறுவடை, இந்த வருஷம் அவளுக்கு நல்ல நல்ல அவள் தோட்டத்து மாமரம் நல்லா காய்ச்சிது, அவள் நல்லா உரம் போட்டு நல்லா சூப்பராக வச்சுருந்தா, அதனால தான் நல்லா காய்க்குது. அப்புறம் இந்த மாதிரி குடும்பத்தில் நல்லா அக்கறையாக இருப்பாள், ரொம்ப பாசமாக இருப்பாள். அவள் வந்து அவள் அம்மாக்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாள். அப்பாவுக்கு அப்பா மேலே ரொம்ப பாசம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவை ரொம்ப பார்த்துக்கிட்டா. கடைசி காலத்தில் தாத்தாவை ரொம்ப பார்த்துக்கிட்டா. பாட்டி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பாட்டி வந்து படுக்கையில் இருந்தப்போ நல்லா பார்த்துக்கிட்டான் அவன். அந்த பேரன் இருக்கான்னா ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டான். பக்கத்துலேயே இருந்தான். கடைசி நாள்லாம் அவளை விட்டு அந்த அந்த சாகிற நாட்கள்லாம் வந்து சாகிற கடைசி நாட்களில் அந்த பாட்டியை விட்டு அவன் வந்து பிரியவே இல்லை, பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிட்டான். அந்த அளவுக்கு ஒரு பாசம். இதுதான் புகழ். அங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எது புகழ்னா இதுதான் புகழ். அப்புறம் நல்லா பொதுவான இடங்கள் நல்லா தண்ணி ஊற்றி மரங்களை வளர்க்குறது, சுத்தமாக வைப்பான், வீட்டை சுத்தமாக வச்சுப்பான் அவன். இந்த மாதிரி நல்ல உடற்பயிற்சி கரெக்டாக சூப்பராக அழகாக பண்ணுவான். அந்த யோகாசனம் அவனுக்கு தான் சூப்பராக வரும். எனக்கு அந்த யோகாசனம்லாம் கூட வராது, அவன் சூப்பராக அந்த யோகாசனம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடுறது, நான் தான் ஜெயித்தேன், இல்லை அவன் தான் எப்பவும் ஜெயிப்பான், இந்த மாதிரி தான் வந்து புகழுங்கிறது அங்கே அப்படி தான். அவர்கள் வாழுகிற எல்லா விஷயத்துலையுமே எப்போ என்னெல்லாம் பண்ணுறாங்களோ ஒரு விஷயத்தை தான் அவங்க புகழ் பெறுவதற்காக நம்ப மாட்டாங்க. இப்போ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஒரு சினிமா இயக்குனர் என்ன பண்ணுவார், சினிமா அந்த டைரக்ஷன் மட்டும் தான் வச்சுக்கிட்டு புகழ் பெற வேண்டும் என்று நம்புவார். ஆனால் வேறு எந்த விஷயத்தை வச்சு புகழ பெறணும் அப்படின்னு அந்த மாதிரியான முயற்சி ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து அவர்கள் செய்கிற அனைத்து செயல்களையுமே புகழ் பெறுவதற்கான ஒரு செயலாக பார்ப்பார்கள். இப்போ இன்றைக்கி ஒரு சினிமா இயக்குனரோ ஒரு டைரக்டரோ முதலமைச்சரோ அவர்கள் ஒரு 8 கோடி பேருக்கு தெரியும், அதாவது உலகம் முழுக்குமே நிறைய பேத்துக்கு தெரியும். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒருவரை பற்றி அவருக்கு நேரடியாக தெரிந்தவர்கள் மட்டும்தான் பேசுவாங்க, அது பிடிச்சவங்க மட்டும்தான் பேசுவாங்க. ஒருவரை பற்றி எல்லாரும் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. நாம் இன்றைக்கி வந்து ஒரு நடிகரை பற்றி, ஒரு முதலமைச்சரை பற்றி, பிரதமரை பற்றி எல்லா மக்களும் பேசிகிட்டு இருக்காங்கல்ல, அது மாதிரிலாம் பேச மாட்டாங்க. பிடிச்சவங்கள பற்றி மட்டும் பேசுவாங்க. ஏன்னா எல்லாருமே அங்கே புகழ்ச்சிக்கு உரியவர்கள் தான். யாருமே அங்கே வந்து சோம்பேறிகளோ அல்லது இகழப்படுபவர்கள் அங்கே கிடையவே கிடையாது. புகழ்ச்சி விரும்பாதவர்கள் அங்கே கிடையவே கிடையாது. கெட்டவர்களாக அங்கே யாருமே இருக்க முடியாது. எல்லாருமே நல்லவர்களாகவும் இருப்பார்கள். எப்படி ஆடு மாடுகள்லாம் எல்லாம் ஒரே மாதிரியான பண்போடு இருக்குதுல்ல, ஆடுகள் மாடுகள், அதே மாதிரி மனிதர்களும் எல்லோரும் அங்கே கெட்டவர்களே இருக்க மாட்டாங்க. இவங்க நல்லவங்க கெட்டவங்க அப்படிலாம் இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பண்பு அங்கே இருக்கும். மனித உயிர்கள் என்றால் அவர்களுக்குன்னு ஒரு பண்பு இருக்குதுல்ல, அந்த பண்பு எல்லாருக்குமே இருக்கும். யாரும் கெட்டவங்க, இவன் மோசமானவன், இவன் வந்து நயவஞ்சகன் அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் ஒரே மாதிரியான பண்பு அவங்ககிட்ட இருக்கும்.
அதனால் எல்லாருமே வந்து எல்லாருக்குமே புகழ் என்பது உண்டு. இவன் வந்து திருடன், இவன் வந்து கெட்டவன், இவனை ஜெயிலில் பிடிச்சி போடுங்க, அவர் ரொம்ப நல்லவர், அவர் வள்ளல், இது மாதிரியான வேறுபாடுகள் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. அங்கே வந்து பணங்கிறது கிடையாது. அதனால் வந்து திருடுறது அதெல்லாம் கிடையாது. அப்புறம் எல்லோரும் ஒரே மாதிரியான பண்போடு தான் இருப்பாங்க. எல்லாருக்குமே எல்லாம் நிலம் எல்லாம் கொடுக்கப்படுகிறது. ஒருவருக்கு என்னெல்லாம் கொடுக்கப்படுகிறதோ ஊர் நிர்வாகத்தால் அதே போன்று எல்லாருக்குமே கொடுக்கப்படுகிறது. அதனால் அவங்க யாருமே வந்து கெட்டவர்களாக மாறுறதுக்கு வேண்டிய அவசியமே இல்லை. யாரும் வந்து அதிகமாக அங்கே சேர்க்கவும் முடியாது. எல்லாத்துக்கும் 2 ஏக்கர் விளைநிலம், அதில் நீ என்ன உற்பத்தி பண்ணிக்கிறியோ அதுதான் உனது உணவு. அப்புறம் பகிர்ந்து கொண்டுப்பாங்க. இதுதான். அதனால் அங்கே நல்லவர்கள், கெட்டவர்கள், கொள்ளையர்கள், திருடர்கள், ஏமாற்றுக்காரர்கள், கொலைகாரர்கள், இப்படி எதுவுமே அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. இவர்கள் சதிகாரர்கள், சைக்கோ, அல்லது இவன் சோம்பேறி, இப்படி எதுவுமே அங்கே கிடையாது. நீ உழைச்சாதான் நீ சாப்பிட முடியும், உனக்காக இன்னொருத்தர் தர மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு 2 ஏக்கர் நிலம் கொடுத்தாச்சு. அதனால் நீ சோம்பேறியாக இருந்தாலும் சரி, சுறுசுறுப்பாக இருந்தாலும் சரி, நீ உழைச்சாதான் உன் நிலத்தில் உனக்கு சாப்பாடு. நீ உழைக்கலையா, சும்மா இருந்தேன்னா நீ தான் பட்டினியாக கிடக்க போகிற, யாரும் உனக்கு வந்து தர மாட்டாங்க. இந்த மாதிரி அங்கே ஒரே மாதிரியான ஒரு தன்மை, பண்புகளில் குணங்களில் ஒரே மாதிரியான ஒரு தன்மை அங்கே இருக்கும். இது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க யாரும் புகழ் பெறுவதற்காக இப்போ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ஒருத்தர் டாக்டர்னால் டாக்டர் தொழிலே 10 மணி நேரம் 15 மணி நேரம் பண்ணிட்டு அதன் மூலம் புகழை பெறுகிறார் அல்லவா? அது போன்ற ஒரு நடைமுறை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை செய்வாங்க. 3 மணி நேரம் தான் தொழில் பண்ணுவாங்க, தொழில் செய்வாங்க, அப்புறம் விளையாடுவாங்க டெய்லி 1 மணி நேரம், காதல், குடும்பம், இப்படி எல்லாவற்றிலிருந்தும் புகழ் பெறுவார்கள். காதலியிடம் எப்படி நடந்து கொள்வது, அதன் மூலம் புகழ் பெறுவது. காதலனிடம் எப்படி நடந்து கொள்வது, அதன் மூலம் அந்த காதலி புகழ் பெறுவார். ஒரு கணவனிடம் ஒரு மனைவி எப்படி நடந்து கொள்வது, அதன் மூலம் அந்த மனைவி புகழ் பெறுவார். மனைவியிடம் ஒரு கணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அப்படி சரியாக நடந்து கொண்டு தனது திறமையை வெளிப்படுத்துவதன் மூலம் அந்த கணவன் புகழ் பெறுவான், அந்த மனைவியால் புகழப்படுவான், அந்த மனைவி சார்ந்த குடும்பத்தினரால் புகழப்படுவான். இப்படி நேரடியாக தெரிந்தவர்களால் அங்கு புகழப்படுவார்கள். தெரியாதவங்களை பற்றி பேசுகிற வழக்கம் பெருசாக கிடையாது அங்கே. பிடிக்காதவர்களை பற்றி பேசுகிற வழக்கம் அங்கு கிடையாது. அதனால் வந்து இப்போ நம்ம நாட்டு பிரதமரை நமக்கு பிடிக்கல, அதனால் அவரை பற்றி திட்டிகிட்டு இருக்கிறது, சாபம் விட்டுட்டு இருக்கிறது, புலம்பிகிட்டு இருக்கிறது, இது போன்ற நடைமுறைகள் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. இப்போ ஒரு கெட்டவராக இருக்கார் ஒருத்தர், பிரதமர் ஒருத்தர் கெட்டவராக இருக்கார், அப்போ 5 வருஷமாக அவரை வந்து புலம்பிகிட்டே இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரியான நிலைமையெல்லாம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை கிடையாது. ஆனால் அங்கே எல்லாருமே ஆட்சியாளர்களாக இருப்பதற்கான தகுதி பெற்றவர்களாக இருக்குது. அங்கே இருக்கிற எல்லா பெண்களுமே அவர்கள் வாழ்கிற ஊரை, தெருவை, கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்கிற முறை வந்து அவர்களுக்கு சுழற்சி முறையில் அவர்களை தேடியே வரும். அதனால் ஒரு மாதம் தான் ஆட்சி செய்வாங்க. ஒரு தெருவை 10 பெண்கள் ஆட்சி செய்வாங்க. ஒரு ஊரை வந்து 300 பெண்கள் ஒரு மாதத்தில் ஆட்சி செய்வார்கள். அப்புறம் அடுத்த மாதம் இன்னொரு 300 பெண்கள், இப்படி 8 மாதங்கள் அந்த ஊரில் உள்ள அனைத்து பெண்களும் ஆட்சி செய்து முடித்து விடுவார்கள் சுழற்சி முறையில். அப்புறம் இந்த ஆட்சி செய்கிற பெண்களுக்கு உதவியாளர்களாக ஆண்கள் இருப்பார்கள். அதனால் யாரோ ஒரு தனி மனிதர் வந்து அவர் மோசமானவராக இருக்கிறார் அப்படிங்கும்போது அவருடைய செயல்பாடு காரணமாக ஒரு ஒட்டுமொத்த நாடும் பல கோடிக்கணக்கான மக்கள் அவருடைய மோசமான செயல்களால் இங்கே பாதிக்கப்படுறாங்க, புலம்புறாங்க. அதுபோன்ற நிலை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. எல்லாருமே ஆட்சியாளர்களாக இருப்பாங்க. அங்கே வந்து பணம் என்பது கிடையாது, சர்வாதிகாரம் என்பது கிடையாது. ஆட்சியாளர்கள் வந்து வரி பணம், மக்கள்கிட்ட வரி வசூலிக்கிற அந்த கொடுமைகள்லாம் அங்கே கிடையாது. அங்கே பணங்கிறது கிடையாதுன்றனால வரி பணம் வசூலிக்கிறது அப்படிலாம் கிடையாது. அவங்களுடைய செயல்பாடு என்ன, அவர்கள் என்ன செய்வார்கள்? ஆட்சியாளர்களாக இருந்தால் என்ன செய்வாங்க? யாரையும் உத்தரவிட்டு நீ அதை செய் இதை செய்ன்னு சொல்லுவாங்க. அவங்க தான் செய்ய போகிறாங்க. ஆட்சியாளர்களாக இருப்பவர்கள் தான் ஒரு தெருவுக்கு 10 பேர், 10 பெண்கள் ஒரு மாதத்தில் ஆட்சி செய்வார்கள். அவர்களுக்கு 10 ஆண்கள், மொத்தம் 20 பேர். இவர்கள் வந்து களப்பணியில் களத்தில் இறங்கி வேலை செய்வார்கள். அதுதான் வந்து ஒரு ஆட்சியாளர்களுடைய வேலை என்ன, களத்தில் இறங்கி அவங்க என்னென்ன மாற்றங்களை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க. அது மாதிரி ஒரு ஊரை 300 பெண்கள் ஆட்சி செய்வாங்க. 30 தெரு இருக்கிறதுனால ஒவ்வொரு தெருவுலையும் 10 பெண்கள் வீதம் மொத்தம் 30 தெரு 300 பெண்கள், 300 ஆண்கள் உதவியாளர்களாக இருப்பார்கள். மொத்தம் 600 பேர் ஒரு மாதத்தில் அந்த ஊரை நிர்வகிப்பார்கள். 600 பேரும் களப்பணி செய்வார்கள். அந்த ஊரில் உள்ள எதை ஒன்றும் இல்லை, பெரிய அங்கே ஒன்றும் பெரிய திட்டங்கள்லாம் இல்லை, சுத்தமாக வச்சுக்கணும். ஏதாவது பிரச்சனை வந்தால் பஞ்சாயத்து பண்ணணும். இதுதான் வந்து. மற்றபடி அவங்க வந்து நிதி ஒதுக்குறது, இந்த திட்டத்துக்கு அந்த நிதி ஒதுக்குறது, அப்படிப்பட்ட வேலைகள்லாம் அங்கே கிடையாது. ஏன்னா அங்கே பணங்கிறதே கிடையாது. இப்படி ஒரு அதன் மூலம் ஒரு புகழ், ஆட்சி செய்வதன் மூலம் ஒரு புகழ் கிடைக்கும். புகழ்ச்சி அவர்களுக்கு எப்படியெல்லாம் கிடைக்கும்னா தொழில் மூலமாக கிடையாது. அவர்கள் செய்கின்ற தொழில், அவர்கள் அப்போ ஆட்சி செய்கிறாங்க அந்த மாதத்தில், அதன் மூலம் அவர்களுக்கு புகழ் கிடைக்கும். அவர்கள் செய்கின்ற காதலிப்பதன் மூலம் காதலியிடமிருந்து புகழ் கிடைக்கும். மனைவியிடமிருந்து மனைவிக்கு உதவியாக இருப்பதன் மூலம் கணவனுக்கு அந்த மனைவியிடமிருந்து புகழ் கிடைக்கும். மனைவி பெருமையாக பேசுவாங்க. எல்லா வகையிலும் பெருமையாக பேசுவாங்க. இப்போ தாம்பத்தியத்தில் சிறப்பாக நடக்கிறான் என்னுடைய கணவன், நல்லா வேலை செய்கிறான் அப்படின்னா அதை பற்றியும் அந்த மனைவி புகழ் பெருமை பேசுவார்கள். அது மாதிரி மனைவி சிறப்பாக தாம்பத்திய உறவில் இருக்கிறான்னா கணவன் அவரை பற்றி தெரிந்த அவர் நண்பரிடம் புகழ் பெறுவார். இப்படி அப்புறம் வந்து ஒரு வயசானவங்களை பார்த்துக்கிறது, குடும்பத்தை பார்த்துக்கிறது, இதுதான் புகழ். இந்த எளிமையானவர்களுக்கு இதுதான் புகழ். அவர்கள் செய்கின்ற அனைத்து விஷயங்களிலிருந்தும் புகழ் பெறுவார்கள், புகழை பெறுவார்கள். புகழ் என்பது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் புகழின் தன்மை இதுதான். நேரடியான புகழ், பிடித்தவர்களிடமிருந்து கிடைக்கிற புகழ். பிடிக்காதவர்கள், தெரியாதவர்கள் அவரிடமிருந்தெல்லாம் புகழ் பெற வேண்டும் அப்படிங்கிற தற்போதைய இயந்திர அறிவியல் உலக நடைமுறை 2040க்கு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இல்லை என்று நான் மீண்டும் உறுதியாக கூறுகிறேன். அது மாதிரி இகழ்ச்சியும் கிடைக்கும். இகழ்ச்சி எப்படி அமையும் அப்படின்னா, <clears throat> புகழ்ச்சி கிடைக்குது, ஓகே, எல்லாருக்குமே புகழே மட்டுமே கிடைக்குமா? இகழ்ச்சியும் இருக்கும். ஏதாவது மனைவிக்கு துரோகம் பண்ணிட்டாலோ, கணவனுக்கு ஒரு பெண் துரோகம் பண்ணாலோ அது ஒரு இகழ்ச்சியாக கூட பேசப்படும், அல்லது அவளது விருப்பம் அப்படின்னு கூட பேசப்படும். வேறு என்ன இகழ்ச்சி அங்கே வந்துட போகுது பெருசாக அப்படின்னு பார்த்தா, பெருசாக இகழ்ச்சியெல்லாம் ஒன்று. இகழ்ச்சி என்பது சும்மா ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லுவாங்கள்ல, அதுதான் இகழ்ச்சி.
முன்ன மாதிரி அவள் என்கிட்ட பேச மாட்டேன்றா அப்படி இப்படின்னு சொல்கிறது தான். பெரிய புகழ்ச்சியும் பெரிய விஷயம் கிடையாது, அங்கே இகழ்ச்சியும் பெரிய விஷயம் கிடையாது. இகழ்ச்சி புகழ்ச்சி எல்லாமே கலந்து தான் அவங்க வாழ்வாங்க, இயல்பாக வாழ்வார்கள். யார் இப்போ யார் புகழ போகிறாங்க? அவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் புகழ போகிறாங்க, நண்பர்கள் தான் புகழ போகிறாங்க, தோழிகள் தான் புகழ போகிறாங்க, சொந்தக்காரங்க தான் புகழுவாங்க. இகழுகிறவர்களும் யாராக இருப்பார்கள் என்றால் அவர்கள் குடும்பத்தினர், தோழிகள், நண்பர்கள், உறவினர்கள், இப்படி கூட்டு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், பாட்டி தாத்தா, அவர்கள் தான் இகழவும் செய்வார்கள், திட்டவும் செய்வாங்க. திட்டுறது தானே இகழ்ச்சி. அதனால் திட்டுறது, பாராட்டுறது, இதெல்லாம் இது கலந்த ஒரு வாழ்க்கை. பிடித்தவர்களிடமிருந்து அவர்கள் திட்டு வாங்குவார்கள், பிடித்தவர்களிடமிருந்து புகழ்ச்சியையும் பெறுவார்கள், புகழப்படுவார்கள். பிடித்தவர்களால், உறவினர்களால், உறவினர்களாக இருந்தாலும் சரி, பிடித்தவங்களால் புகழப்படுவாங்க, பிடித்தவர்களால் திட்டப்படுவார்கள், இகழப்படுவார்கள், அடி அடி கூட வாங்குவாங்க. பிடித்தவர்களால் உரிமையோடு அன்பாக அடி வாங்குவாங்க, திட்டு வாங்குவாங்க. இதுதான் புகழ்ச்சி. அப்புறம் பாராட்டுவாங்க. இதுதான் புகழ்ச்சியும் இகழ்ச்சியும். இயற்கையான புகழ்ச்சி இது. இப்புகழ்ச்சியின் இயற்கையான தன்மை இதுதான். இது ஒரு பிடித்தவர்களிடமிருந்து பாராட்டுகளை வாங்குவது, திட்டு வாங்குவது, அடி வாங்குவது, இதுதான் புகழ்ச்சியும் இகழ்ச்சி. இயற்கையான புகழ்ச்சி, இயற்கையான இகழ்ச்சி, இதுதான்.